வணக்கம் நண்பர்களே, டிசம்பர் பதிமூணாம் தேதி புதன்கிழமை நான் எவ்வளோ நடந்திருக்கேன்னா பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடந்து என்னோடய கோலை வந்து அச்சீவ் பண்ணியாச்சு. ஒரு நாளைக்கு மினிமம் பத்தாயிரம் ஸ்டெப்ஸாவது நடக்கணும்னு சொல்லிட்டு கோல் செட் பண்ணி நடந்துட்டு வரேன். இந்த வாரத்தில் திங்கட்கிழமை மட்டும் நடக்கலை. அடுத்த நாள் காலையில் வியாழக்கிழமை வெயிட்டை செக் பண்ணி பார்க்கும்போது அறுபத்தி நாலு புள்ளி முந்நூறு கிராம் இருந்தேன். இது நேற்றைய வெயிட்டை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நூறு கிராம் weight குறைஞ்சிருக்கு. நான் இந்த weight loss ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண பிறகு இந்த weight இப்போ தான் வந்திருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. weight எவ்வளோ இருக்குது, என்றைக்கு ஸ்டார்ட் பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதிரி நோட்டில் நோட் பண்ணிட்டு வரேன். டே, டேட்டு, weight, அதுக்கப்புறம் எவ்வளோ நடந்திருக்கோம், எவ்வளோ தண்ணி குடிச்சிருக்கோம், ஒரு நாளைக்கு ஒரு நேரமாவது சமைக்காத உணவை சாப்பிட்ருக்கோமா, ஒயிட் சுகர் வந்து எடுக்காமல் இருக்கணும் அப்படின்ட்டுலாம் நோட் பண்ணி வச்சுட்டு வரேன். எதெல்லாம் கரெக்டாக பண்ணணும் அதிலலாம் டிக் மார்க் போட்டுட்டு வரேன். எதெல்லாம் அன்றைக்கி பண்ணலையோ அதிலலாம் கிராஸ் போட்டிருக்கேன். டே ஒன்று இருபத்தி ஏழு நவம்பர் அன்றைக்கி என்னோடய weight வந்து அறுபத்தி அஞ்சு புள்ளி தொள்ளாயிரம் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ வந்து அறுபத்தி நாலு புள்ளி முந்நூறு கிராம் வந்திருக்கு. நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே கோல் செட் பண்ணி செய்யும்போது அந்த மா இது மாதிரி எழுதி வச்சு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அந்த ரிசல்ட்டை பார்க்க முடியும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட ஆக்டிவிட்டீஸை கூட்டி குறைச்சி செஞ்சுக்க இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வழக்கம் போல் கொஞ்சம் வார்ம் வாட்டரும் அது கூட கொஞ்சம் வெந்தயமும் போட்டு தண்ணியை குடித்தாச்சு. அப்புறம் காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது வந்து கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி செஞ்சுருந்தேன். அரிசியை நைட்டே ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் கஞ்சி செஞ்சுட்டு அது கூட கொஞ்சம் தேங்காய் பால். உங்களுக்கு ஸ்வீட் பிடிக்காது அப்படின்னா இதில் உப்பு மட்டும் சேர்த்து அப்படியே குடிக்கலாம், நல்லாயிருக்கும். எனக்கு கொஞ்சம் ஸ்வீட்டாக சாப்பிட்றது பிடிக்குங்கிறதுனால கொஞ்சம் கருப்பட்டி கரைசல் சேர்த்துருக்கேன். இனிப்பாக இதை நல்லா மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டோன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேங்காய் பால் சேர்த்துருக்கிறனால ரொம்ப நேரத்துக்கு நல்லா பசி தாங்கும், நமக்கு சீக்கிரத்தில் பசிக்காது. அதுக்கப்புறம் ஒரு பத்து பத்தரைக்கு போல் கொஞ்சம் மாதுளம்பழம் ஜூஸும் ஒரு நேந்திரம் பழமும் எடுத்துக்கிட்டேன். வாழைப்பழம் வந்து வெயிட் லாஸ்க்கு சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்ட்டுலாம் நிறைய பேர் கொஸ்டின் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் எனக்கு பிடிச்ச எல்லாமே சாப்பிட்டு தான் weight loss பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் மத்தியானம் லஞ்சுக்கு வந்து பீட்ரூட் சோறு, அது கூட வந்து என் கைக்கு ஒரு கைப்பிடி அளவு வறுத்த நிலக்கடலை எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து ஒரு சின்ன வெள்ளரி பிஞ்சை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இன்றைக்கி வந்து எனக்கு இதுவே ஹெவியாக இருந்தது மாதிரி இருந்தது, அதனால் நான் முட்டை சேர்த்துக்கல. பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா எனக்கு ஸ்கூல் டைமில் இந்த மாதிரி பீட்ரூட் சோறு அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்வீ சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து ஸ்வீட் சாப்பிடணும் போல் தோணுச்சு. அதனால் இது வந்து சத்து மாவு, இதை நான் அப்படியே ஸ்பூன் வச்சு எடுத்து சாப்பிட்ருவேன். எனக்கு இப்படி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். சத்து மாவு சாப்பிட்டுட்டு ஸ்வீட்டு சாப்பிட்றணுங்கிற ஆசையை முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு நாலு நாலரைக்கு போல் ஒரு கப்பு ஃபுல்லாக ஒரு நாலு முறுக்கை நல்லா நொறுக்கி போட்டு ஃபில்ட்ரு காஃபி குடித்தேன். ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே சாப்பிட மாட்டோம் இல்லையா, அதனால் டின்னரை இதோட முடிச்சாச்சு. இன்றைக்கி டே இப்படி தான் சூப்பராக போச்சு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.